இயேசு கிறிஸ்துவிடத்துல பிரார்த்தனை செய்வதற்கு நீங்க பணம் காசு செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. முற்றிலுமாக இலவசமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையை செய்வார். அநேகர் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதே போலதான் நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தேன். அவங்க சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நம்புங்க, இயேசுவிடத்துல பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா இயேசு உங்களுக்கு இலவசமா சுகத்தை தருவார் அப்படின்னு சொன்னாங்க. 20 நாள் மருத்துவர்கள் எனக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. ஆனா சுகம் கிடைக்கல. கடைசியில அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையின்படி நான் அந்த ஆஸ்பத்திரியில் இருந்து இயேசுவே நீ கூப்பிட்டேன். 20 நாள் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தாங்க. இந்த கையில குளுக்கோஸ் ஏறும், அடுத்தது அது முடிஞ்ச உடனே இந்த கையில போடுவாங்க. இப்படி மாத்தி மாத்தி மருந்து, மாத்திரை, ஊசி, குளுக்கோஸ் அப்படின்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா எந்த பலனும் இல்லை. கடைசியில இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். இயேசுவே எனக்கு சுகம் தாரும் என்று இயேசுவை நோக்கி நான் கூப்பிட்டேன். பாருங்க, என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தின் அருகாமையில இறங்கி வந்தார். இந்த கையை தான் தொட்டார். தொட்ட மாத்திரத்துல பரிபூரணமான சுகம் எனக்கு கிடைத்தது. 20 நாள் மருத்துவமனையில் இருந்தேன், சுகம் கிடைக்கல. கடைசியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து அவரை நோக்கி கூப்பிட்டேன். அவர் என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். முற்றிலும் இலவசமாக சுகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். ஒரு ரூபா கூட பணம் செலவு பண்ணல. மருத்துவத்திற்காக எவ்வளவு பணம் நான் செலவு பண்ணேன். ஆனா சுகத்திற்காக ஏசப்பாவுக்கு ஒரு ரூபாய் பணம் கொடுக்கல. இலவசமாக இயேசு எனக்கு சுகத்தை கொடுத்தார். அந்த இயேசுவை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் மரித்து போயிருந்தா 20 வருஷத்துக்கு முன்னாடி மரித்து மண்ணுக்கு மண்ணாய் போயிருப்பேன். எல்லாருமே என்ன மறந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் உயிரோடு கூட இருக்கிறேன் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. இயேசு இல்லை அப்படின்னா இந்த பூமியில நான் இல்லை. எல்லாமே எனக்கு அவர்தான். அதனால்தான் அந்த இயேசுவை உங்களுக்கு சொல்லுவதற்கு நான் வந்திருக்கிறேன். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஒருவேளை கேட்கலாம், ஐயா நான் சர்ச்சுக்கெல்லாம் போறதில்ல, என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு வருவாரா அப்படின்னு கேட்கலாம். வருவார். ஏன் அப்படின்னா நான் கூப்பிடும் போது சர்ச்சைக்கு போகிறவன் அல்ல, கிறிஸ்தவன் ஆகல.
அந்த சமயத்துலதான் என்கிட்ட வந்து சொன்னாங்க, இயேசுவை நீங்க கூப்பிட்டீங்கன்னா சுகம் கிடைக்கும் அப்படின்னு. நான் இயேசுவை கூப்பிடும் போது கிறிஸ்தவன் கிடையாது, ஆனா இயேசுவேன்னு கூப்பிட்டேன். அவர் என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். அதே இயேசு இங்க வந்திருக்கிறார், இந்த தெருவுல வந்திருக்கிறார், இந்த ஊருக்குள்ள வந்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக, உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான நன்மையை செய்தார். அதுல ஒரே ஒரு நன்மையை மாத்திரம் உங்களுக்கு சொல்லி, இயேசு கிறிஸ்து செய்த ஒரே ஒரு அற்புதத்தை மாத்திரம் சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பாருங்க, இயேசு கிறிஸ்து வந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு கானானிய ஸ்திரீ ஏசப்பா கிட்ட வந்து சொல்றாங்க, ஐயா, என் மகள் பிசாசுடைய பிடியினால அவஸ்தைப்படுகிறாள், பிசாசுடைய பிடியினால அவஸ்தைப்படுகிறாள், ஆகையினாலே என்னுடைய மகளை சுகமாக்கும் ஆண்டவரே என்று இயேசு கிறிஸ்துவிடத்துல ஒரு பிள்ளைக்காக கேட்கிறாள். ஒரு தாய் பிள்ளையினுடைய ஆசீர்வாதத்திற்காக இயேசுவிடத்துல வந்து கேட்கிறாள். இயேசு முதல்ல முடியாது அப்படிங்கிறார், ஆனாலும் விடல. ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்தே ஆக வேண்டும், என் பிள்ளை வேதனைப்படுகிறதை என்னால பார்க்க முடியலான்ப்பா, நீங்க என் பிள்ளைக்கு இறங்கி ஆக வேண்டும் என்று பிள்ளைக்காக இயேசுவிடத்துல வந்து கேட்டாள் அந்த பெண்மணி. பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், மகளே, உன் விசுவாசம் பெரியது, நீ என்ன விசுவாசிக்கிறாயோ என்ன கேட்டாயோ அதன்படியே உனக்கு நடக்கும் என்று இயேசு சொன்னார். பாருங்க, அந்த நொடி பொழுதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு அந்த மகளுக்குள்ள இறங்கினது. உடனே மகளை பிசாசு பிடித்திருந்த அந்த பிசாசு ஓடி போய்விட்டது. இயேசு அப்படிங்கிற அந்த பெயரை சொன்னாலே பிசாசு ஓடும். ஏன் அப்படின்னா, இயேசு சிலுவையில பிசாசனுடைய தலையை நசுக்கி விட்டார். பிசாசனுடைய துரைத்தனங்கள், அதிகாரங்கள் எல்லாவற்றையுமே இயேசு உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கினார். பிசாசுடைய எல்லா கிரியைகளையும் இயேசு அழித்து விட்டார். ஆகையினாலே இயேசு அப்படிங்கிற அந்த வார்த்தைய நீங்க சொன்னாலே போதும், உங்க குடும்பத்தை அலைக்கழிக்கிற, உங்க குடும்பத்திற்குள்ள இருந்து கொண்டு கண்ணீரையும் வேதனையும் வரவழைக்கிற அந்த பிசாசு ஓடியே போயிடும். உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் வந்துடும், சந்தோஷம் வந்துடும், நிம்மதி வந்துடும். இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் பிசாசு. இந்த பிசாசு தான் இன்னைக்கு அநேகரை பாடாப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த பிசாசு உங்களை விட்டு, குடும்பத்தை விட்டு வெளியேறணும் அப்படின்னா இயேசு அப்படிங்கிற அந்த பெயரை சொல்லுங்க. பிசாசுடைய வேலை என்ன அப்படின்னா, ஜனங்களை வேதனைப்படுத்துறதும், ஜனங்களை கொல்லுகிறதும், ஜனங்களை அழிக்கிறதும் தான். ஆனா ஏசப்பாவுடைய வேலை என்ன அப்படின்னா, வாழ வைக்கிற வேலை.
வாழ வைக்கிற வேலை, ஜீவன் கொடுக்கிற வேலை, ஒவ்வொருவரையும் சொர்க்கத்திற்கு கொண்டு போகிற வேலை இயேசுடைய வேலை. ஆகையினால அந்த இயேசப்பாவை நோக்கி நீங்க கூப்பிடுவீங்க அப்படின்னா, இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்லுவீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்குள்ள சந்தோஷம் வந்துரும், உங்க வாழ்க்கையில சந்தோஷம் வந்துரும், உங்க வாழ்க்கையில சமாதானம் வந்துரும். நான் கூப்பிட்டேன், என் வாழ்க்கையில சந்தோஷம் சமாதானம் எல்லாமே வந்துடுச்சு. நான் எல்லாத்தையும் ஒரு காலத்துல இழந்தேன் என்ன, ஆனா இயேசுவை கூப்பிட்ட பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் உள்ளத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார், இன்று வரைக்கும் உயிரோடு கூட வாழ வச்சிருக்கிறார். அந்த கானானிய ஸ்திரீ பிள்ளையினுடைய ஆசீர்வாதத்திற்காக ஏசப்பா கிட்ட வேண்டுனாங்க. ஏசப்பா அதை அப்படியே வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க. இன்னைக்கு நீங்களும் இயேசுவே என் குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிறது, இயேசுவே என் குடும்பம் தரித்திரத்தில் இருக்கிறது, இயேசுவே என் குடும்பத்திற்குள்ள நிறைய பிரச்சனை, நிறைய கண்ணீர், நிறைய வேதனை, இதெல்லாம் தீருங்க நீ சொல்லுங்க. நீ சொன்னா போதும். ஒரு மனுஷங்கிட்ட பேசுறது மாதிரி ஏசப்பா கிட்ட பேசலாம். இயேசுவே நீ சொன்னீங்கன்னா பக்கத்துல வந்து நான் உனக்கு என்ன செய்யணும் மகளேன்னு கேட்பார், என்ன செய்யணும் மகனேன்னு கேட்பார். நீங்க சொல்லலாம், உங்க பிரச்சனையை சொல்லுங்க, சொல்லி பாருங்க. அறை வீட்டுக்குள்ள போய் சொல்லி பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள இருந்து இயேசுவே இயேசுவேன்னு சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். எல்லா பாவத்தையும் மன்னிச்சு பரலோகத்தின் பிள்ளையாய் சொர்க்கத்தின் பிள்ளையாய் உங்களை மாற்றுவார். இயேசு இல்லாம சொர்க்கத்திற்கு போக முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். இயேசு இல்லாம பாவ மன்னிப்பு இல்ல, இயேசு இல்லாம பரலோகம் இல்ல, இயேசு இல்லாம சொர்க்கம் இல்ல. அதனால உங்களுக்கு நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இயேசுவின் பெயரை சொல்லி நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். பரலோக தகப்பன், இந்த தெருவில் இருக்கிற இந்த வார்த்தைகளை என்னோடு கூட இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. கண்ணீரில் வேதனையில் சமாதானத்தை இழந்து நிற்கிற ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த தெருவில் இருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதி, எல்லா மக்களுடைய பாவத்தை மன்னித்து ஆசீர்வாதத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்கப்பா. இங்கிருந்து படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுங்கப்பா. வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுங்க, நல்ல மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க, விளைநிலங்களை ஆசீர்வதிங்க. இந்த ஊரை ஏசப்பா நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் நீங்க தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.